மசூதியை நோக்கி அம்பு விட்டது, புர்காவை தூக்கி பார்த்து வாக்காளர் அடையாள அட்டையை சரிபார்த்தது, காங்கிரசுக்கு வாக்களித்தால் பாகிஸ்தானுக்கு வாக்களித்ததற்கு சமம் என்று மிரட்டியது என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் வேட்பாளர்களின் சர்ச்சை பேச்சுகளுக்கும் நடவடிக்கைகளுக்கும் குறைவில்லை. ஆனால் அந்த சர்ச்சை வேட்பாளர்களில் இந்தியா முழுக்க கவனத்தை ஈர்த்தவர்கள் சிலர் பற்றியும் அவர்களின் தேர்தல் முடிவுகள் என்ன ஆனது என்பதையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். முதலில் madhavi latha. முன்னாள் நடிகையும் ஹைதராபாத்தில் செயல்பட்டு வரும் மருத்துவமனையின் தலைவருமான மாதவிலதாவின் சொத்து மதிப்பு சுமார் இருநூறு கோடி இருக்கும் என கூறப்படுகிறது. தன்னை எப்போதும் தீவிர இந்துத்துவவாதி என கூறிக்கொள்ளும் madhavi latha ஒவைசிக்கு சரியான போட்டியாக இருப்பார் என எண்ணி பாஜக அவரை களமிறக்கியது.
हैदराबाद माधवी आ गया हो, माधवी आ गया हो। माधवी के लिए सब लोग ताली बजाओ भाई।
ஆனால் ஆரம்பம் முதலே சர்ச்சை பேச்சுக்களால் பிரபலம் தேடத் தொடங்கினார் madhavi latha. குறிப்பாக மசூதியை நோக்கி அம்பு விடுவது போன்ற இவரது செய்கை இந்தியா முழுக்க கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. நான் ஏதோ கட்டடத்தை நோக்கித்தான் அம்பு விட்டேன், இதில் மசூதி எங்கிருந்து வந்தது என அலட்சியமாக பதிலளித்தார். ஹைதராபாத்தில் வாக்குப்பதிவு நடக்கும்போது வாக்குச்சாவடிக்குள் நுழைந்த அவர் அங்கிருந்த முஸ்லிம் பெண்களின் புர்காவை கழற்றச் சொல்லி அவர்களின் முகத்தை அடையாள அட்டையோடு ஒப்பிட்டு பார்த்தார். இது தொடர்பாக தனியே வழக்கு பதியப்பட்டாலும் தான் போலி வாக்காளர்களை எதிர்த்து போரிட்டதாக பிரச்சாரம் செய்தார். ஆனாலும் மாதவியின் பிரச்சார வியூகங்கள் ஒவைசியிடம் விடுபடவில்லை. இறுதியில் சுமார் மூன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருக்கிறார். அடுத்தது தமிழ்நாட்டிற்கு நன்கு அறிமுகமான navneet kaur rana. தமிழ் திரையுலகில் நடிகையாக இருந்து பின்னர் மகாராஷ்டிராவில் அரசியல் குதித்தவர் navneet rana. அங்கு பல கட்சிகள் தாவி பின்னர் சுயேட்சையாக எம்பி ஆகி இறுதியில் இந்த முறை பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இவரையும் சர்ச்சைகளின் ராணி என்றே கூறலாம். கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றில் அசாதுதீன் ஒவைசியின் சகோதரர் அக்பருதீன் ஒவைசி பதினைந்து நிமிடம் காவலர்களை ஓரமாக உட்கார வைத்தால் போதும், இஸ்லாமியர்கள் நூறு கோடி இந்துக்களை ஒழித்து விடுவார்கள் என்ற தொனியில் பேசியிருந்தார். அன்று இந்த பேச்சு இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டது. அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பத்து ஆண்டுகள் கழித்து, இளைய சகோதரரே, பதினைந்து நொடி காவலர்களை அகற்றினால் போதும், சகோதரர்கள் இருவரும் எங்கிருந்து வந்தீர்கள், எங்கு போனீர்கள் என்பது தெரியாது என navneet kaur பேசியது பெரும் சர்ச்சையை கிளப்பியது. மேலும் காங்கிரசுக்கு வாக்களிப்பது பாகிஸ்தானுக்கு வாக்களிப்பதற்கு சமம் எனவும், ஹைதராபாத்தை பாகிஸ்தானாக மாற்றுவதை தவிர்க்க மாதவிலதாவுக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் பேசி சர்ச்சையை ஏற்படுத்தினார். இது மட்டுமல்லாமல் மாதவிலதாவை போல இவரும் மசூதியை நோக்கி அம்புவிடும் பாணியில் செய்கை செய்து சலசலப்பை உருவாக்கினார். ஆனால் இவரும் தற்போது தோல்வியை தழுவியுள்ளார். அடுத்து அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட அயோத்தி எம்பியான lallu singh. பாஜக தொடங்கப்பட்ட காலத்திலிருந்தே அவர்களின் அனைத்து தேர்தல் அறிக்கைகளிலும் தவறாமல் இடம் பிடித்த வாக்குறுதி என்றால் அது ராமர் கோயில்தான். எனவேதான் கடந்த பத்து ஆண்டுகளாக அயோத்தியை உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதி பாஜக வசம் இருந்தது. lallu singh அயோத்தியின் மில்கிபூர் தொகுதியில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வெறும் இருநூற்றி எழுபத்தி இரண்டு மக்களவை உறுப்பினர்களை கொண்டு ஒன்றிய அரசை அமைத்துவிட முடியும். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஏதேனும் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்றால் அல்லது புதிய அரசியலமைப்பு சட்டத்தையே கொண்டு வர வேண்டும் என்றால் நமக்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை மிக அவசியம் என்று பேசியதாக பல முன்னணி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன.
भी रखिएगा, किसी भी प्रकार की।
कोई घटना दुर्घटना न होने पाए।
இத்தனை சர்ச்சைக்குரிய பேச்சை பேசிய lallu singh சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் அவதேஷ் பிரசாத்திடம் சுமார் ஐம்பத்து நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றிருக்கிறார். அடுத்தது அஜய் மிஸ்ரா தெனி. லக்கிம்பூர் வன்முறையை எவரும் அத்தனை எளிதில் மறந்திருக்க முடியாது. அச்சம்பவம் தொடர்பாக உத்தரப்பிரதேச மாநில பாஜக தலைவர் ராம் இக்பால் சிங் அஜய் மிஸ்ராவை கடுமையாக கண்டித்த செய்திகளை இப்போதும் வலைதளங்களில் பார்க்க முடியும். அஜய் மிஸ்ரா தன் மகன் ஆஷிஷ் மிஸ்ரா செய்த தவறுக்கு விவசாயிகளிடம் மன்னிப்பு கூட கேட்கவில்லை. மாறாக தன் மகனை பாதுகாப்பதிலேயே குறியாக இருந்தார் என ராம் இக்பால் சிங் பேசினார். அவர் மகன் நான்கு விவசாயிகளை காரேற்றி கொலை செய்துவிட்டார். உச்சநீதிமன்றத்தின் தலையீட்டிற்கு பிறகே அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் இப்போது வரை அஜய் மிஸ்ரா மத்திய உள்துறை இணையமைச்சராக தொடர்ந்து கொண்டிருக்கிறார் என்றும் அவர் பேசினார். ராம் இக்பால் சிங்கை போல பாஜகவை சேர்ந்த வருண் காந்தி உள்ளிட்ட பலரும் அஜய் மிஸ்ரா மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என கட்சி மேலிடத்திற்கு வெளிப்படையாக கோரிக்கை வைத்தனர். அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பளிக்கப்படக்கூடாது எனவும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இதையெல்லாம் மீறி பாஜக மேலிடம் அஜய் மிஸ்ராவுக்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள கேரி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பளித்தது. ஆனால் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட சமாஜ்வாதி கட்சி வேட்பாளரிடம் சுமார் முப்பத்து நான்காயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியுற்றுள்ளார் அஜய் மிஸ்ரா.